செய்த தொழிலாளர்களுக்கு, வேலை செய்த தொழிலாளர்களுக்கு சம்பள பாக்கிய வழங்க வேண்டி, சம்பள பாக்கிய வழங்க வேண்டி, தமிழ் மாநில ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். பாஜக அரசே பதில் சொல், பாஜக அரசே பதில் சொல்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
100 நாள் வேலை திட்டத்தில், 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்த தொழிலாளர்களுக்கு, வேலை செய்த தொழிலாளர்களுக்கு சம்பள பாக்கிய வழங்க சொல்லி,
சம்பள பாக்கிய வழங்க சொல்லி,
சம்பள பாக்கிய வழங்க சொல்லி,
சம்பள பாக்கிய வழங்க சொல்லி.
தமிழ் மாநில விவசாய,
தமிழ் மாநில விவசாய,
தமிழ் மாநில விவசாய,
தமிழ் மாநில விவசாய
தொழிலாளர் சங்கம் சார்பிலே,
தொழிலாளர் சங்கம் சார்பிலே,
தொழிலாளர் சங்கம் சார்பிலே,
தொழிலாளர் சங்கம் சார்பிலே
மாநிலம் தழுவிய போராட்டம்,
மாநிலம் தழுவிய போராட்டம்,
மாநிலம் தழுவிய போராட்டம்.
சிபி முருகையன், மாவட்ட செயலாளர், தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம். ஒன்றிய அரசு 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்த தொழிலாளர்களுக்கு கடந்த 4 மாதங்களாக சம்பள பாக்கி வழங்கவில்லை. சம்பள பாக்கியை வட்டியுடன் வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்க வேண்டிய ரூபாய் 3758 கோடி ரூபாயை உடனடியாக வழங்க வேண்டும் என்று தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில், ஒன்றிய தலைநகரங்களில், ஒன்றிய அரசு அலுவலகங்கள் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு விருத்தாச்சலம் தலைமை தபால் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறோம்.